திருச்சிற்றம்பலம். தை அமாவாசை அன்றுதான் அபிராமி பட்டர் அபிராமி அந்தாதியை அருளினார். திருக்கோயிலினுள் அரசர் திருக்கோயிலுக்கு உள்ளே சென்ற பொழுது கோயிலில் அபிராமி பட்டர் அம்பிகையின் முன் இவ்வுலக நினைவு ஏதுமின்றி தியான நிலையில் அமர்ந்திருந்தார். மன்னரின் வருகையை கூட கவனிக்காமல் பட்டர் இருப்பதை கண்ட மன்னர் வியப்பில் அருகில் இருந்தோரை நோக்கி, இவர் யார் என்று கேட்டார். அருகில் இருந்தவர்கள், இவர் ஒரு பித்தர், தம் குல ஆச்சாரங்களை எல்லாம் கைவிட்டுவிட்டு ஏதோ ஒரு துர் தேவதையை வழிபடுகின்றவர் என்று கூறினார்கள். ஆனால் சரபோஜி மன்னர் அவர்கள் சொன்னதை நம்பவில்லை. ஆகையால் திரும்பி வரும்போது பட்டரின் உள் உணர்வை அறிய விரும்பினார் மன்னர். பட்டரே, இன்று என்ன திதி என்று கேட்டார். அம்பிகையின் அருள்மிகு தோற்றத்தை ஆனந்தமயமாக கண்டு பரவசமுற்றிருந்த நிலையில் இருந்த அபிராமி பட்டர் வாய் குழறி இன்று பௌர்ணமி என்றார். ஆனால் அன்று தை அமாவாசை. அரசரும் அவருடைய பரிவாரமும் சென்ற பின்னர் தியானம் கலைத்தெழுந்த அபிராமி பட்டர் நிகழ்ந்ததை உணர்ந்து பெரிதும் வருந்தினார். ஏற்கனவே ஊரும் உலகமும் தம்மை பித்தன் என்று சொல்லி எள்ளி நகையாடுவதை மெய்ப்பித்தது போலவே நடந்தது இந்த நிகழ்ச்சி. மனம் வருந்தி அரசர் வரும் வேளையில் கவனக்குறைவால் ஏற்பட்ட தவறிலிருந்து அம்பிகையே தன்னை காத்தருள வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு அபிராமி சன்னதி முன் ஒரு ஆழமான ஒரு குழியை வெட்டி அதில் விறகை அடுக்கி தீ மூட்டினார். அதற்கு மேல் ஒரு விட்டமும் நூறு கயிறுகளால் ஆன உரியையும் கட்டி அதில் ஏறி அமர்ந்து கொண்டார். அம்பிகை எனக்கு காட்சி கொடுத்து இந்த பழியை நீக்காவிட்டால் என் உயிரையே விடுவேன் என்று சபதம் செய்துவிட்டு அபிராமி அந்தாதியை பாட ஆரம்பித்தார். உதிக்கின்ற செங்கதிர் உச்சித்திலகம் உணர்வுடையோர் என்று ஆரம்பிக்கும் இந்த அந்தாதி பாடல்களில் ஒவ்வொரு பாட்டின் இறுதியிலும் உரியின் ஒவ்வொரு கயிறையும் அறுத்து கொண்டே வந்தார். அப்போது எழுபத்தி ஒன்பதாவது பாடலாகிய விழிக்கே அருள் உண்டு அபிராமவல்லிக்கு வேதம் சொன்ன வழிக்கே வழிபட நெஞ்சுண்டு எமக்கு அவ்வழி கிடக்க பழிக்கே சுழன்று வெம்பாவங்களே செய்து பாழ் நரகக் குழிக்கே அழுந்தும் கயவர்தம்மோடென்ன கூட்டினியே என்ற பாடலை பாடியவுடன் ஸ்ரீ அபிராமி அம்பிகை பட்டருக்கு வெளிப்பட்டு தோன்றி காட்சி கொடுத்து அருளினாள். தன் தாடங்கம் என்னும் தோடினை எடுத்து வான வீதியில் தவழவிட்டாள். அந்த தாடங்கம் வானில் மிதந்து பல கோடி நிலாக்கள் ஒன்று கூடினார் போல் ஒளியை பொழிந்து பௌர்ணமியைப் போல பிரகாசித்து ஜொலித்தது.
அவள் பட்டரிடம், நீ வாய் தவறி மன்னனிடம் கூறிய சொல்லையும் மெய்யே என நிரூபித்தேன். நீ தொடங்கிய அந்தாதியை தொடர்ந்து பாடு என்றாள். அம்பிகை அருள் பெற்ற அபிராமி பட்டர் பரவசமுற்றார். அதோடு தம் அனுபூதி நிலையை வெளிப்படுத்தும் அந்தாதி பாடல்களை பாடி நிறைவு செய்தார். திருச்சிற்றம்பலம். அபிராமி அம்மையின் அருளால் தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவும் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லாயினும் தரும், நல்லன எல்லாம் தரும், அன்பர் என்பவர்க்கே கணம் தரும், பூங்குழலாள் அபிராமி கடை கண்களே. எம் பெருமாட்டியின் அருள் உங்கள் வாழ்வில் அனைத்து நலன்களையும் தரட்டும். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். ஆனந்தமாயிருப்போம் நண்பர்களே. மீண்டும் நாளை ஒரு பதிவில் இணையலாம்.